ஹாய் விவோஸ், அடுத்ததான் சின்ன மருமகள்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழும் மோகனாவும் ஒரு வழியா ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துட்டாங்க. வீட்டுல வந்துட்டு குழந்தை நல்லா ஆரோக்கியமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மோகனா போய் சொல்லிடுறாங்க. எல்லாரும் அதையே நம்பிடுறாங்க. ராஜாங்கத்துக்கும் ஒரு விதமான சந்தோஷம் இருக்கு. சேது ஆனந்த கண்ணீரை விட்டுட்டாருன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சேதுவுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. அப்புறம் பாத்தீங்கன்னா மோகனா வந்து ராஜாங்கத்துக்கிட்ட கேக்குறாங்க, எங்க தமிழ் வந்து என்னதான் இருந்தாலும் நம்ம குடும்பத்தோட வாரிசு சுமந்துகிட்டு இருக்கு, அப்படி இருக்க பிள்ளைய நம்ம இப்படி கார் செட்ல தங்க வைக்கலாமாங்க, சேது கூடயே ரூம்ல தங்க வைங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா வந்து தமிழுக்காக பேசுறாங்க. ராஜாங்கம் என்ன பண்றாரு அப்படின்னா, சரி சேது ரூம்ல தங்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் சொல்லிடுறாரு. இதை கேட்டுட்டு சேதுவுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிருது. ஒரு பக்கம் ஈஸ்வரி, சாவித்திரி, சித்ரா, தாமரை நாலு பேரும் கடுகடுன்னு ஆயிட்டு கோவம் ஆயிட்டாங்க. மாமா சும்மா இருங்க மாமா, எதுக்கு இவளை வந்து ரூம்குள்ள வந்து அலோவ் பண்றீங்க, இவ உங்களுக்கு பண்ண துரோகத்தை மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து குறுக்க பாயுது. அப்புறம் பாத்தீங்கன்னா ராஜாங்க வந்து, நீ சும்மா இரு ஈஸ்வரி, அந்த பிள்ளை மழையில கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்குல்ல, குழந்தைய வேற வயித்துல வச்சிருக்கு, இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிடுறாரு. சேதுவும் ரொம்பவே சந்தோஷமாயிட்டாரு. தமிழும் கொட்டகையை விட்டு காலி பண்ணிட்டு சேது ரூமுக்கு வர்றாங்க. இன்னொரு பக்கம் மலரும் வந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டு வழி அனுப்பி வைக்கிறாங்க. தமிழும் சேது ரூமுக்கு போயிடுறாங்க. எங்கிட்ட பாத்தீங்கன்னா இந்த தாமரை வந்துட்டு சாவித்திரி கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்கு. என்னம்மா இப்படி ஆயிருச்சு, நம்ம கொடுத்த கருவை கலைக்கிற மருந்து வீணா போச்சே, இந்நேரம் அது ஏதாவது பண்ணியிருக்கும், நம்ம இவளை வீட்டை விட்டு விரட்டிடலாம்னு நினைச்சா இவ அந்த குழந்தைய வச்சு எல்லார் மனசுல இடம் பிடிச்சு திரும்பவும் சேது மாமா ரூம்லயே தங்குறாளே அப்படின்னு சொல்லிட்டு தாமரை வந்து புலம்பிக்கிட்டு இருக்கு. ஆமாண்டி, இவ சாதாரண ஆளு கிடையாது, இவ சரியான கேடி அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா ஈஸ்வரி வந்து சித்ரா கிட்ட சொல்றாங்க, ஏன் சித்ரா இவங்க போகும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க, ஆனா வரும்போது அந்த தமிழ் மூஞ்சிலையும் மோகனா மூஞ்சிலையும் கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லையே, ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து புலம்பிக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் ஒன்றும் நடந்திருக்காதுமா, இந்த தமிழ் வந்து பாத்தீங்களா திரும்பவும் இந்த குழந்தைய வச்சுட்டு சேது அண்ணன் கூட வாழ்றதுக்கு போயிட்டா, இவ வந்து சும்மாவே இருக்க மாட்டா போல, இவ சரியான கைகாரியா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சித்ராவும் புலம்பிக்கிட்டு இருக்கு. நம்ம அண்ணனோட வாழ்க்கையை கெடுத்துட்டு இவ வந்து சேது கூட சந்தோஷமா இருக்கலாம்னு நினைக்கிறா, நம்ம சும்மா விடக்கூடாது, இவளை சந்தோஷமாவே இருக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சித்ரா வந்து கத்திக்கிட்டு கிடக்கு. இங்கிட்ட பாத்தீங்கன்னா ராஜாங்க வந்துட்டு ஏதோ பிரசவ திட்டத்தை அறிமுகப்படுத்துறதுக்காக ஆஸ்பத்திரிக்கு வர்றாரு. அப்பையின் பார்த்துட்டு தமிழுக்கு ஸ்கேன் பண்ண டாக்டர் வர்றாங்க. அவங்கள பார்த்துட்டு என்ன டாக்டர் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு ராஜாங்க கேட்குறாரு. ஆ நல்லா இருக்கேங்க சார், நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கேட்குறாங்க. ஆ நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம், எங்கள் வீட்டு மருமகளும் என் மோகனாவும் வந்தாங்களே, செக் பண்ணீங்களே, குழந்தை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி ராஜாங்க வந்துட்டு டாக்டர்கிட்ட கேட்குறாங்க. டாக்டர் வந்து வெளியே உண்மையை சொல்ல முடியாம மோகனா வந்து அவங்க கிட்ட சொன்ன மாதிரியே குழந்தை நல்லா இருக்கு, ஆரோக்கியமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரும் போய் சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு ராஜாங்கத்துக்கும் ரொம்பவே சந்தோஷமாயிருது. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.